எனக்கு இல்தக்கா சையா இருக்கு, உங்களுக்கு இல்தக்கா சையா இருக்கா?
ஆக்சுவலாக நான் வந்து விஜய் ஃபேன். விஜய் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந் அதனால அந்த பேர் சூஸ் பண்ணணும் இல்லை. அந்த இல்தக்கா சையாங்கிறது உல்டாவா அப்படி வருது இல்லைங்களா? ஸோ வந்து நம்ம படமும் அது சம்மந்தமாக தான் இருக்கும். சரி ஓகே, விஜயோட டைட்டில் வைப்போமே, அது ரொம்ப ஃபேமஸான டைட்டில் கூட. ஸோ அதனால இல்தக்கா சையா வச்சோம்.
சார், ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இதான் ஃபர்ஸ்ட் சினிமாவில் முதல் முறையாக பண்ணது. எப்படி உங்களுக்கு தோணுச்சு அந்த இது பண்ணது?
இல்லை, என்னன்னா என் ஒய்ஃபுக்கு ரொம்ப படத்தில் வந்து ஆக்ட் பண்ணணுங்கிறது ரொம்ப ஆசை அவங்களுக்கு. முதல்ல நாங்கள் மேரேஜ் பண்ணும்போதே வந்து அவங்க ஆசையை சொன்னாங்க. என்ன ஆசைன்னு கேட்கும்போது இதை தான் சொன்னாங்க. சரி, எப்படியாவது நம்ம ஒரு படத்தை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம நடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணி இந்த படத்தை பண்ணோம்.
இதுக்கடுத்து உங்களோட மூவி எப்படி இருக்கும்?
அடுத்தது நாங்கள் போக்சோன்னு ஒரு படம் பண்ணிகிட்ருக்கோம். அது ஷூட் போயிட்டுருக்கு. இது முடிஞ்சு அடுத்த நெக்ஸ்ட் இயர் வந்து அடுத்த அந்த ப்ராஜெக்ட் ரிலீஸ் ஆகும்.
படத்துக்கு டைட்டில் வச்சது இல்லாமல் நடுவில் விஜயோட சாங்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாமே என்ன காரணம்?
ஆமாம். இல்லை, அதுதான் சொன்னேனே, அவங்க விஜய் ரசிகை, அதனால அது அந்த பாட்டெல்லாம் அங்கே வச்சிருக்கோம்.
அதாவது ரெஃபரன்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கனவுல உங்களுக்கு வர்றது வந்து அதுவும் வந்து அழகிய தமிழ் மகன் விஜய் சார் வரும், அந்த ரிப்பீட் நடக்கிறாங்க அந்த சீன் சேம் அதே மாதிரி வச்சிருக்காங்க.
அதில் என்னன்னா, கனவுல வந்து என்ன நடக்குதோ அது வந்து நிஜத்துலேயும் நடக்கிற மாதிரி வச்சுருப்போம். நீங்கள் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா தான் புரியும். அது அதுக்கு ட்விஸ்ட் அங்கே தான் இருக்கு.
அது இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்ல நீங்கள் இன்னொரு ஒரு நடிகை எப்படி மேம்
அவங்க பக்கத்து ரூமில் தான் இருந்தாங்க. ஆனால் எங்கிட்ட சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. பார்த்து எதா நீ பண்ணு, பயப்படாத, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி. அதுலாம் அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்குள்ள. அது
ஓவரால் நீங்கள் ரெண்டு பேரும் படம் பார்த்துருப்பீங்க.
இல்லை, எங்களுக்கு படம் நல்லா வந்திருக்கு. எங்களோட முதல் முயற்சி. நான் மிக பிரம்மாண்டமாக எடுத்திருக்கேன், பயங்கரமாக எடுத்திருக்கேன் நான் சொல்ல விருப்பம் இல்லை. ஏன்னா நாங்கள் டைரக்ஷன் யாருக்கிட்டையும் படிக்கலை. எங்களோட சொந்த இதில் நாங்களே எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம்.
இல்லை, உங்களோட ஆரம்ப லுக்கெல்லாம் பார்த்தா அந்த விஷாலோட அந்த லுக்கு இருக்கு இல்லையா, அந்த லுக்கை எப்படி பார்த்தீங்க?
சரி,
மேடம் எப்படி பண்ணிக்கலாம் சார்?
அவங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு நிமிஷம் நீயே சொல்லிடு.
ஆக்சுவலாக நிறைய பேர் சொன்னாங்க இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல விஷால் எப்படி இருந்தாரோ அது ஒரு சாயல் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆஹ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா எனக்குமே அப்படிதான் தோணுது. க்ரூம் பண்ணிட்டு இருக்காரு இன்னும்.
உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாராவது படம் பார்த்துருக்கீங்களா?
இல்ல, இனி இனிதானே மூவி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இனிதான் வந்து பார்ப்பாங்க.
சரி, படம் பாருங்க, சொல்லுவாங்க அது ஆடியன்ஸ் தேட்டரில் போய் படத்தை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாரும் போய் ஆடியன்ஸ் எல்லாரும் மக்கள் வந்து போய் பார்க்கணும் இந்த படத்தை. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியை நாங்கள் பண்ணியிருக்கோம். பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணோம். நாங்களாக தயாரித்து ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நாங்களாக தயாரித்து இயக்கி நடித்து இந்த படத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கோம். ஒரு மிக ஒரு தரமான படமாக தான் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கு இருக்க ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்ன அதை வச்சிருக்கீங்க.
ஜென்ரேஷன் அதான். இது என்னன்னா, அதைத்தான் நான் சொல்கிறேனே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்கள் பார்த்தது ஒரு மாதிரி போயிருக்கும். நீங்கள் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது உங்களுக்கு அப்போ தான் வந்து அந்த ட்விஸ்ட் என்னங்கிறது தெரியும். ஜென்ரேஷன் என்னன்னா, லைஃப்பில் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அவன் அவன் தன்னோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. ஏதாவது ஒரு தவறு ஒய்ஃபுக்கு தெரியாமல் ஏதாவது செய்யும் பொழுது அது ஆபத்தில் போய் முடியுங்கிறது தான் ஒரு எங்களோட.
சினிமாவில் இப்போ இந்த பிரச்சனை தான் பெருசாக போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
அதுதான் கரெக்டாக படத்தில் அந்த நேரத்தில் வச்சிருக்கீங்க.
அது அது வேணா அது யதார்த்தமாக அதுவாக வந்துச்சு. சரி, ஓகே, சந்தோஷம், நன்றி.
விஜே ஜான்சன் தானே? நாம் ஒருவரை நேசிக்கும் போது நம் முகம் அழகாய் தெரியும். நம்மை ஒருவர் நேசிக்கும் போது இந்த உலகமே பேரழகாய் தெரியும். அப்படி அழகான இருவர் சேர்ந்து செய்த ஒரு அழகான படம்தான் இல் தக்க சையா. எந்த ஒரு சின்ன
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கப்பிள் கிரியேஷன்ஸ் மற்றும் எஸ்கேடி ஃபிலிம் ஃபேக்டரி இணைந்து தயாரிச்சிருக்கும் இல்தக சையா இந்த படம் எங்களது நிறுவனம் மூலமாக திரைக்கு வருது. இந்த படம் பற்றி சொல்லணும்னா அந்த கம்பெனிலேயே இருக்குது கப்பிள் கிரியேஷன்ஸ். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரித்து இயக்கி நடித்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு புதுமையான முயற்சி அப்படின்றத நீங்கள் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் படத்தோட விஷுவலில் பார்ப்பீங்க, படம் பார்க்க போகிறீங்க. தேட்ரிக்கலாக வந்து பார்க்கும்பொழுது மக்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்றத நம்புகிறேன். ஏன்னா இந்த படத்தை எங்களுக்காக காட்டும் பொழுது ஜஸ்ட் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு தம்பதிகள் புதுமுகம், சினிமாக்கு அனுபவம் இல்லாத ஒருத்தங்க எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தோட பார்த்தோம். பட் உண்மையாகவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு இந்த படத்தோட ஒவ்வொரு ஏரியாவும். நம்ம இப்போது சில பெரிய ஹிட் படங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொன்னால் அந்த படத்தோட ட்விஸ்ட் ஓப்பன் ஆகும், அதனால் அதை முழுமையாக சொல்ல முடியல. பட் கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைசிங்காக நம்மளை ஒரு விஷயம் இந்த படத்தில் கனெக்ட் பண்ணி என்கேஜிங்காக வச்சு நம்மளை என்டர்டெயின் பண்ணும் அப்படின்றதுல தெளிவாக சொல்ல முடியும். தென் இந்த படத்தில் வெளியிடுவதற்கு மிஸ்டர் தனபால் அவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்களோட சேர்ந்து ஆல்ரெடி பலவித விஷயங்களில் சேர்ந்து பண்ணி இந்த படத்தை வெளியிடுறதுக்கு அவங்களும் உறுதுணை புரிஞ்சு ஒரு நடிகராகவும் அடுத்த தயாரிப்பாளரும் அவரோட பயணத்தை தொடர விரும்புகிறாரு. ஸோ அவரோட பயணத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த கப்பலுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மேடையில் அலங்கரிக்க இந்த டீமில் இருந்து டெக்னீஷியன்ஸ், எடிட்டர், மியூசிக் டைரக்டர் வந்திருக்காங்க, வசனகர்த்தா வந்திருக்காங்க. இவங்களோட சேர்ந்து வாழ்த்துறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன்.
இணை தயாரிப்பாளர் அவர்களின் மனைவி விஜயலட்சுமி அவர் இதை நம்பி காசு கொடுத்து இந்த படத்தின் மேல் வைத்த நம்பிக்கையில் இணை தயாரிப்பாளராகியுள்ள திரு எஸ் கே தனபால் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இங்கே வருகை புரிந்திருக்கிற மீடியாக்களுக்கும் ரிப்போர்ட்டர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் நாயகன் நாயகி அவர்களுக்கும் மற்றும் பாடலாசிரியர் அவர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் ஜென்னிசனன் அவர்களுக்கும் மேலும் இங்கே வருகை புரிந்திருக்கிற அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு நாலைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. பெரு போராட்டத்துக்கு அப்புறம் முயற்சிக்கு அப்புறம் இந்த படம் வந்து இன்றைக்கி வந்து திரைக்கு வர இருக்கிறது. அதுக்கு மிகவும் அயராத பாடுபட்ட எனது நண்பன் சதா நாடார் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த படத்தை வெட்க உங்களுடைய ஆதரவை நாங்கள் தேடிக்கொள்கிறோம். மேலும் இன்றைக்கி நான் இந்த இடத்தில் ஒரு ப்ரொடியூசர் இடத்தில் இருக்கிறேன் என்றால் அதற்கு எனது மனைவியின் முக்கிய பங்கு. நான் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் என் பின்னால் இருந்து அனைத்து விதமான உதவிகளும் செய்து என்னை இந்த அளவுக்கு இங்கே கொண்டு வந்து உங்கள் முன் நிறுத்தியுள்ளார் என்றால் அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. இந்த
அடுத்து இல் தக்கா சையா படத்தின் மூலம் இதயம் வருடும் இசையை கொடுத்த இசையமைப்பாளர் இ ஜே ஜான்சன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ஆஹ் இந்த படம் ஆக்சுவலாக நான் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் couple creations, Monica ma'am and Sadha sir ரெண்டு பேருமே வந்து அவங்க அப்ரோச் பண்ணுறப்போ அவ்வளோ நம்ம அவ்வளோ இதுவாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த சாங்ஸ் வெளியே வரப்போ அதுக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு ஆடியன்ஸே அவங்கள தான். ஸோ அவங்க சாங் கேட்டு ஒரு ஒரு ஆக்சுவலாக அந்த படத்தில் ஒரு மூணு சாங் இருந்துச்சு. மூணு சாங்கில் வந்து அவங்க ஒரு சாங் கூட வந்து எனக்கு இன்னும் பெட்டராக வேணும் அப்படிலாம் சொல்லல. இது போட்ட உடனே அந்த சாங்ஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி அவங்க அது அதில் ஒரு சாங் மேம் பாடியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் ஃபஸ்ட் சாங் ஒரு மூணுமே மூணு வெரைட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சாங் நான் பாடியிருக்கேன், ஒரு சாங் மேம் பாடியிருக்காங்க, ஒரு சாங் நிக்கில் மேத்யூ பாடியிருக்காங்க. ஸோ சாங்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த படம் வெற்றி விழாவை நோக்கி செல்லும்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் இதாகுது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இது எடிட்டிங்கும் போது இல்தக்க சையாவில் எனக்கு கிடைச்ச ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதோட இடம் தான் இந்த படம் நீங்கள் பார்க்க போகிறது. நீங்கள் பார்த்துட்டு சொல்ல போகிற அந்த கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்குமே ரொம்ப பூஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.
அன்பை புரிந்து கொண்ட இதயம், கணவன் மனைவி உறவு, காதலை வார்த்தைகளால் சொல்ல வேண்டியதில்லை. இப்படி ஒரு படைப்புகளாலும் படைப்பாளிகளாலும் பங்களிப்பை தரலாம் அப்படிங்கிறது தான். இப்படி ஒரு கணவனும் அதை புரிந்து கொண்ட மனைவியும் கிடைப்பது ஒரு வரம் தான் தமிழ் சினிமாவுக்கு. இது புதிய வரவு அப்படின்னு சொல்லலாம். படத்தின் கதை நாயகியாக அறிமுகமாக உள்ள கோயம்புத்தூர் பொண்ணு பொல்லாத கண்ணு மோனிகா செலினா அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இல்தக்கா சையா படம் வந்து ஆக்சுவலாக எங்களுக்கு முன்னாடி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. நாங்கள் எதுலேயுமே சினி ஃபீல்டில் வந்து நாங்கள் ரிலேட்டடாக எதுவுமே நாங்கள் பண்ணதில்லை. எனக்கு சின்னதுலேருந்தே ஒரு ஆசை இருந்தது சினி ஃபீல்டில் வரணும்னு. அதுக்கு என்னோடய டேடி தான் ரொம்ப காரணம். ஏன்னா என்னோடய டேடி வந்து ரெண்டு கன்னடா மூவி பண்ணார். அதை என் தாத்தாவே ப்ரொடியூஸ் பண்ணார். பட் அன்லக்கிலி ரெண்டு படமே ரிலீஸ் ஆகலை. ஸோ என்னோடய டேடியோட ஆசை நிறைவேறவே இல்லை. ஸோ எனக்கு குழந்தையிலேருந்தே எப்படியாவது சினி ஃபீல்டில் வந்துடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அது கடைசியில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் மூலியமாக தான் எனக்கு நிறைவேறியிருக்கு. Sadha Nadar, thank you so much தங்கம். ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா எனக்கு அந்த எனக்கு இந்த பிளாட்ஃபார்மே ஆக்சுவலாக கிடச்சிருக்காது. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து அட்லீஸ்ட் ஒரு சீனில் நம்ம வர முடியுமா, ஒரு சிங்கிள் டயலாக் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து இன்னுமே கோடி பேர் ஏங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்து எனக்கு முதல் படம் அதை நாங்களே தயாரித்து நாங்களே இயக்கி நாங்களே நடிச்சிருக்கோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் thank you சொல்லணும் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் தான் நான் ரொம்ப thank you சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சுதந்திரன் சாருக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் எல்லா பாட்டுமே ரொம்ப சூப்பராக எழுதியிருக்காரு. கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Then music director E J Johnson, அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ப மியூசிக் பண்ணார் சுரேஷ் சர்மா சார். அதுக்கப்புறம் எடிட்டிங் ஒரு பெரிய பலம் தான் பரணி சார். அப்புறம் வந்துட்டு டிஓபி மனோகுமார். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே வந்து புதுமுகங்கள் தான். இஜே ஜான்சன் தவிர வேறு யாருமே எந்த மூவிஸ்லேயும் பெருசாக ஒர்க் பண்ணி பெருசாக ப்ரொஜெக்ட் ஆனது இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமையும் அப்படின்னு நம்புகிறேன். படம் பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். Thank you so much.
உயிர்மை எழுத்துக்களாய் உயிரோடு நிறைந்திருக்கும் கணவன் மனைவி உறவு இவர்களுடைய படைப்பு தான் இல் தக்க செய்யா. இந்த படைப்பிற்கு வாழ்த்த வந்திருக்கும் பத்திரிகையாளர் திரு பைல்வான் ரங்கநாதன் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம்.
பார்த்து வா, கீழே ஸ்டில்லாக இருக்கு.
கலாய்ச்சதுன்னா.
நிஜமான மிஸ்டேக்.